2007வது வருஷத்துல இருந்து 2011வது வருஷம் வரைக்கும் தோனிக்கும் சரி இந்தியன் கிரிக்கெட்டுக்கும் சரி ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். இந்தியா கிரிக்கெட் உலகோட ராஜாவா நின்னு தனி ராஜாங்கமே நடத்தினாங்க. முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு captain ஆ இருந்த Mahendra Singh Dhoni. 2008வது வருஷத்துல ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்தாங்க சார். 4 போட்டி இருக்கிற டெஸ்ட் தொடர்ல விளையாடினாங்க. 4வது போட்டியிலிருந்து captain பதவியை, அதாவது டெஸ்ட் போட்டிக்கான captain பதவியை நான் விட்டு கொடுத்துறேன்னு சொல்லி கும்ளே அந்த பதவியிலிருந்து விலகிக்கிட்டாரு. எந்த ஒரு கிரிக்கெட் வீரனுக்கும் டெஸ்ட் போட்டிக்கு captain ஆ இருக்கிறது தாங்க ஒரு ரொம்ப பெரிய கனவுன்னு சொல்லணும். தோனிக்கு அந்த போட்டியில டெஸ்ட் captain அந்தஸ்து கிடைச்சது. அடுத்த ஒரு வருஷத்துல இங்கிலாந்துலயும் இலங்கையிலயும் நடந்த டெஸ்ட் தொடர்கள்ல இந்தியா ஜெயிச்சது. தோனி தலைமையில நியூசிலாந்துல 3 டெஸ்ட் விளையாட போன இந்தியா 1-0 அப்படின்னு ஜெயிச்சு வரலாற்று சாதனையும் படைச்சாங்க. இதுக்கப்புறம் தான் இந்தியன் டீமுக்கு ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில நம்பர் 1 பொசிஷன் கிடைச்சது. அந்த ஒரு விஷயம் வரலாற்றுலயும் பதிஞ்சுது. தோனி தலைமையில தான் இந்தியன் டீம் இதுவரைக்கும் அதிகமான டெஸ்ட் போட்டிகளை ஜெயிச்சிருக்காங்க. 100க்கும் அதிகமான ஒரு தின போட்டிகளையும் ஜெயிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியால நடந்த ஒரு தின தொடர், இங்கிலாந்துல நடந்த ஒரு தின தொடர், இலங்கையில் நடந்த ஒரு தின தொடர், வெஸ்ட் இண்டீஸ்ல நடந்த ஒரு தின தொடர், ஜிம்பாப்வேல நடந்த ஒரு தின தொடர்னு கிரிக்கெட் விளையாடுற முக்கியமான நாடுகள் எல்லாத்துலயுமே ஒரு தொடரை வென்று சாதனை படைச்சாரு தோனி. அதே போல எல்லா நாட்டிலையும் ஏதாவது ஒரு தொடரை ஜெயிச்ச ஒரு captain அப்படின்ற பெருமைக்கும் தோனி தான் சொந்தக்காரர். தோனி செஞ்ச சாதனைகளை இனி கிரிக்கெட் உலகில் எந்த ஒரு captain உம் முறியடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ICC One Day International World Cup, ICC T20 World Cup, ICC Champions Trophy, Asia Cup, Asia Cup T20 சீரீஸ்னு 5 ரொம்ப முக்கியமான கோப்பைகளை ஜெயிச்ச பெருமைக்கும் தோனி மட்டும்தாங்க சொந்தக்காரர். இந்த 5லயுமே இந்தியன் டீம் சார்பில் பங்கேற்றுக்கிட்ட ஒரு வீரர் அப்படின்ற பெருமைக்கும் நம்ம தோனி மட்டும்தான் சொந்தக்காரர். இந்தியன் டீமுக்கு மட்டும் இல்லாம அவர் சார்ந்த கிளப்புக்காகவும் தன்னோட பணியை சிறப்பா செஞ்சார் தோனின்னு சொல்லணும். 2008வது வருஷத்துல இருந்து 2015வது வருஷம் வரைக்கும் 8 வருஷங்கள் இவரோட கேப்டன்ஷிப்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் செமிஃபைனல்ஸுக்கு தகுதி பெற்று வரலாற்று சாதனை படைச்சாங்க. தொடர்ச்சியா 2 தரம் IPL champion ஆனது சென்னை மட்டும்தாங்க. 2 IPL கோப்பை அப்புறம் ஒரு சாம்பியன்ஸ் கோப்பையும் தோனி வசம் இருக்கு. IPL இது வரைக்கும் 12 முறை ஆட்ட நாயகன் விருது வாங்கியிருக்காரு நம்ம தோனி. இந்தியன் டீமுக்காக ஒரு தின போட்டிகள்ல 6 தரம் மேன் ஆஃப் the series விருதும் 20 முறை மேன் ஆஃப் the match விருதும் நம்ம தோனிக்கு கிடைச்சிருக்கு. ஒரு கிரிக்கெட் வீரரா captain ஆ எல்லா கோப்பைகளையுமே வென்ற ஒரு பெருமை நம்ம தோனிக்கு இருக்கு. அவருக்கு அதிர்ஷ்டம்பா அப்படின்னு போற போக்குல ஜஸ்ட் லைக் that பல பேர் சொல்லிட்டு போனாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற தோனியோட கடினமான உழைப்பும் புத்தி சாதுரியமும் ஒரு நல்ல தலைவனுக்கான தகுதியும் பல பேரோட கண்களுக்கு தெரியறதில்ல. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணம் நம்ம தோனிங்க. தோனியோட சமீபத்திய பெர்ஃபார்மன்ஸ் கடந்த 2 வருஷங்களா மெச்சிக்கிறபடி இல்லைனாலும் இது ஒரு சின்ன சர்க்கிள் மட்டும்தான். இதுல இருந்து சீக்கிரமே நம்ம தோனி மீண்டு வருவாரு. தோனிக்கு இன்னைக்கு 35வது பிறந்த நாள். அடுத்த 3 வருஷங்கள்ல நடக்க இருக்கிற சாம்பியன்ஸ் டிராபி, T20 உலகக்கோப்பை, ஒருதின உலகக்கோப்பைன்னு எல்லாத்தையுமே ஜெயிச்சு காட்டி கிரிக்கெட்டோட அசைக்க முடியாத ஜாம்பவானா அவர் திகழறதுக்கு நம்ம வாழ்த்துக்களை பகிர்வோம்.